கேரளா வயநாடு நிலச்சரிவுல ஏற்பட்ட பாதிப்பை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு பேர் இறந்தாங்க, எவ்வளவு பேரோட வீடு இடிஞ்சிருக்கு, எவ்வளவு கோரமான விபத்துன்னு டிவி, நியூஸ் பேப்பர், சோசியல் மீடியான்னு உலகம் முழுக்க தெரிஞ்சிருக்கு. ஆனா இது பாஜகவுக்கு மட்டும் தெரியல போல. ஏன்னா இந்த நிலச்சரிவை தேசிய பேரிடரா அறிவிச்சு நிதியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க பாஜக ஒன்றிய அரசு. அது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசு கொடுத்த வெதர் ரிப்போர்ட்டுக்கு ஏத்தா மாதிரி நீங்க நடந்துக்கல, அதனாலதான் இந்த நிலச்சரிவால பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேரளா அரசு மேல பாஜக வன்மத்தை கொட்டியிருக்காங்க. ஆனா நீங்க கொடுத்த வெதர் ரிப்போர்ட்டே தப்பா தாண்டா இருக்குன்னு கேரள அரசு அவங்களுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா கீழ்த்தரமான பாஜக அரசு அவங்களுக்கு ஆதரவா இருக்க சயின்டிஸ்ட், ஆய்வாளர்கள் இவங்க எல்லாரையுமே வச்சு கேரளா அரசோட தப்பு தான் இந்த நிலச்சரிவுக்கு காரணம்னு பத்திரிகையில தப்பு தப்பா எழுதி வெளியிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் நானூற்று எண்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னும் பல பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. கண்டுபிடிச்ச உடல்களும் யாருன்னு அடையாளம் தெரியாம இருக்கு. ஐயா மோடி, இன்னும் எத்தனை பேர் செத்து போனா நேர்ல வந்து பாப்பீங்க? இன்னும் எவ்வளவு பாதிப்பு நடந்தா தேசிய பேரிடரா அறிவிச்சு நிதிய குடுப்பீங்க? சுரேஷ் கோபி வீட்டு கல்யாணத்துக்கு போக தெரியுது, ஆனா அதே கேரளாவுல பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க தெரியலையா?